வணக்கம், இது உங்கள் விருப்பத்திற்குரிய Jeeva cinema. Captainmiller அப்படிங்கிற ஒரு திரைப்படம். அந்த திரைப்படம் வந்து ஒரு ஒரு காலகட்டத்தை, அதாவது பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய காலகட்டத்தில் இருந்த ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குழு, அவர்களுடைய போராட்டம், அதையெல்லாம் காண்பிக்குது. இந்த படம் சுதந்திர போராட்ட கால படமா அப்படி என்றால் பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய எதிர்ப்பை பேசுகிறதா, சாதி ஆதிக்க எதிர்ப்பை பேசுகிறதா, நக்சல்பாரி புரட்சியை பேசுகிறதா, தலைமறை வாழ்க்கையை பேசுகிறதா, பெண்ணிய சிந்தனையை பேசுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதற்கான பதிலை இயக்குனர் தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்தில் ஆங்காங்கே சில வசனங்கள் வருகிறது. ஆனால் இது என்ன கருத்தியல், என்ன கான்செப்ட், என்ன அரசியலை பேசுது அப்படிங்கிறது கடைசி வரையும் இயக்குனருக்கே புரிஞ்சிருக்கான்னு தெரியல. அந்த மாதிரியான தொடர்ச்சியாக போகுது. கதை என்னன்னா, ஒரு ஒடுக்கப்பட்ட இளைஞராக dhanush இருக்கிறார். அவர் என்ன கேட்குறாரு, நம்மளை ஒடுக்குகிறது வந்து இந்த சாதி அமைப்பு தானே, இந்த சாதி அமைப்பிடமிருந்து தான் நம்ம விடுதலை பெறணுமே ஒழிய பிரிட்டிஷ்கார்ட்டேருந்து விடுதலை பெற்று என்ன போகிறோம், அவன் தான் நம்மளை தொடுறான், பழகுறான், கட்டி பிடிக்கிறான், பிரிட்டு இராணுவத்தில் வேலை சேர்த்துக்கிறானே, நம்மளை ஒதுக்குறது வந்து இங்கே உள்ள இந்தியர்கள் தானே, இங்கே உள்ள சாதியவாதிகள் தானேன்னு ஒரு அரசியல் பேசுகிறான். இது பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கும் நம்ம சாதி அமைப்பிற்கும் உள்ள வேறுபாடை விலக்கி இந்திய சுதந்திர தினத்தை ஏன் நான் துக்க தினம் என்று சொன்னேன், பெரியார் வந்து அது ஒரு பெரியாருடைய பாணியிலான பதி பதில். அது அரசியல் விடுதலையா, அதற்கு முன்பு சமூக விடுதலையாங்கிறப்ப சமூக விடுதலை இல்லாமல் பிரிட்டிஷ்காரன்ட்டு விடுதலை வாங்கி என்ன பண்ண போகிறோம், மீண்டும் சாதியவாதிகளிடம் தானே மாட்டிக்கொள்ளப் போகிறோம், மீண்டும் டெல்லியிடம் தானே மாட்டிக்கொள்ளப் போகிறோம் என்பது பெரியாருடைய கருத்து. இதை இதை ஒட்டி ஒரு வசனம் வந்து ஒரு படத்தில் அந்த படத்தில் வருது. அதை மட்டும் ஒட்டி ஒட்டி போட்டு இது ஒரு பெரியாரிய சிந்தனை, பெரியாரிய சிந்தனை அப்படின்னு நிறைய பேர் போட்டாங்க. ஆனால் படத்தில் அந்த ஒரு டைலாக் dhanush பேசுவார் தவிர அதை தாண்டி அந்த படத்தில் எந்தவித பெரியாரிய சிந்தனையும், ஒரு சாதி ஒழிப்பு அரசியல், பெரியாரிய பார்வையிலான சாதி ஒழிப்பு அரசியல் குறித்து எந்த ஒரு வசனமும் காட்சி நகர்வுகளும் கதை அமைப்பும் அப்படி இல்லவே இல்லை அப்படிங்கிறது படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா திடீர்னு அவர் மிலிட்ரியில் போய் ஜாயின் பண்ணிடுறாரு dhanush. ஆனால் dhanush ஓட அண்ணன் வந்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கின்ற ஒரு போராளி குழுவில் இருக்கிறார். இவர் மிலிட்ரியில் சேர்ந்து இவரே ஒரு அண்ணனை வந்து கொலை செய்து விடுகிறார். அந்த குற்ற உணர்ச்சியில் வந்து இவர் வந்து அந்த பிரிட்டிஷ்காரனையும் கொலை செஞ்சுட்டு தப்பிச்சு ஓடி வந்துடுறார். ஸோ பிரிட்டிஷ்காரன் பார்வையில் அவர் வந்து ஒரு தேடப்படும் குற்றவாளி, மக்கள் மத்தியில் அண்ணனையே கொன்னுட்டியடா துரோகி அப்படிங்கிற அந்த பட்டம். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ராபரி, ஒரு கொள்ளையர்கள் கூட்டத்தில் வந்து இவர் சேர்ந்துக்கிறார். அந்த கொள்ளையர்கள் யார்? புரட்சிகர அமைப்பா, ஒரு யூஜி லைஃப் வாழக்கூடிய தலைமுறை வாழ்க்கை வாழக்கூடியவர்களா, அவர்கள் வந்து காங்கிரஸில் ஒரு பிரிவா, இடதுசாரியில் ஒரு பிரிவான்னு பார்த்தா எதுவுமே தெரியல. கொள்ளையடிக்கிறாங்க, ஆனால் பிரிட்டிஷ்க்கு எதிராக இருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. dhanush அவங்களோட சேர்ந்துக்கிறாரு. அவருக்கு என்ன சிந்தனை சித்தாந்தம்னு தெரியல, அவங்களோட சேர்ந்து இது பண்ணுறாரு. இந்த நிலையில் வந்து பிரிட்டிஷ்காரன் அந்த ராஜா சமஸ்தானம் கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சிலைங்கிற விஷயத்தை எடுத்துகிட்டு போயிடுறாப்புல. இதை வந்து அந்த ராஜாக்கள் வந்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட வந்து நீங்கள் யாராவது அதை எடுத்துட்டாங்க, எடுத்து தந்தீங்கன்னா அவங்கள நாங்கள் கோவிலுக்குள்ளே விடுறோங்கிற மாதிரி ஏதோ ஒரு டீல் பேசுகிறாங்க. இப்படியெல்லாம் கோவிலுக்குள்ளே விடுகிறோம் அப்படின்னு ஒரு டீல்லாம் வந்து யதார்த்த சமூக அமைப்பு புரிந்து கொள்ளாமல் நடக்கிற விஷயம்தான். கோவிலுக்குள்ளே விடுவதும் விடாமல் இருப்பதும் யார் தடுப்பது யார், ஏன் அந்த அரசியலை வெளிப்படையாக பேசலை? இன்றைய சனாதன சக்திகளும் வைதிக சக்திகளும் யார்? இதை தடுத்தது எந்த மதம், எந்த தத்துவம், எந்த கருத்தியல்? இவர்கள் கோவிலுக்குள்ளே வரக்கூடாது, பஞ்சமர்கள் மட்டுமல்ல, சூத்திரர்களும் கோவிலுக்குள் வரக்கூடாது, யாருமே கருவறைக்குள் வரக்கூடாது என்பதை யார், எந்த தத்துவம் வந்து உணர்த்தியது, அது கொண்டு வந்த தத் அந்த தத்துவம் குறித்து ஒரு வரி கூட விமர்சனம் கிடையாது, அந்த கருத்தியல் குறித்து விமர்சனம் கிடையாது. ஒரு சனாதனி, ஒரு வைதிக சிந்தனையாளர், ஒரு கருத்தியலாளர் கூட காமிக்கல. அந்த ராஜா குடும்பம் பிரிட்டிஷ்காரங்க கூட தொடர்பு, அவ்வளவுதான். இவங்கெல்லாம் சேர்ந்து தான் கோயிலுக்குள்ள தடுக்கிறாங்கன்னு காமிக்கிறாங்க. அப்போ இந்தியாங்கிற அமைப்பு, இந்து மதம்ங்கிற அமைப்பு குறித்து எந்த பார்வையும் இயக்குனருக்கு இல்லை. யார் உண்மையான எதிரி, யார் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது குறித்து எந்த தெளிவும் இல்லாமல் படம் வழக்கமான ஒரு ஆண்ட அடிமை படம், பண்ணையார் பண்ணையார் எதிர்த்து ஒரு ஹீரோ போராடுறாருல, அந்த மாதிரி வழக்கமான படம் தான். இதை விட ரொம்ப தெளிவாக வாட்டாக்குடி எர்ணியன் போன்ற படங்களில் சாதி அமைப்பு குறித்து முரளிலாம் வசனம் பேசுவார். வாட்டாக்குடி எர்ணியன் போன்ற படங்களில் இதை விட தெளிவாகவே சாதி அமைப்பு, வர்க்க அமைப்பு, இதுக்குள்ள தொடர்பு குறித்து வாட்டாக்குடி எர்ணியன், எண்பதுகளில் வந்த நக்சல் அமைப்பு திரைப்படங்கள், இதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஓப்பனாகவே சாதி அமைப்பு குறித்தும் வர்க்க சூழல் குறித்தும் முதலாளித்துவ பண்ணை எதிர்ப்பு குறித்து வசனங்கள்லாம் வரும். ஆனால் இந்த படத்தில் அப்படி எதுவுமே இருப்பது மாதிரியான விஷயங்கள் தெரியல. இப்படி இருக்கும்போது ரா அந்த பிரிட்டிஷ்காரன்ட்ட இருந்து அந்த இதை நாங்கள் திருப்பி வாங்கி தரோம், அந்த சிலையை நாங்கள் திருப்பி வாங்கி தரோம்னு dhanush அதை எடுத்துகிட்டு ஓடி போயிடுவாப்புல. ஸோ பிரிட்டி அந்த ராஜாக்களுக்கு ரொம்ப கோபமாயிரும். ராஜாக்களும் பிரிட்டிஷ்காரனும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் தான், அதான் இந்த பகுதி மக்கள் தான் நம்மளை ஏமாற்றிட்டாங்க, எவனோ ஒருத்தன் சிலையை திருடிட்டு போயிட்டான்னு அவங்கள அடித்து துன்புறுத்தலாம். அந்த நேரத்தில் ஒன்மேன் ஆர்மி, மக்களாக சேர்ந்து வரல, ஒன்மேன் ஆர்மி வழக்கம் போல் எம்ஜிஆர் மாதிரி ரஜினிகாந்த் மாதிரி ஒரு அவதார புருஷர் இந்த மக்களை காப்பாற்ற அவதரிப்பாருங்கிற ஒரு மத நம்பிக்கையின் அடிப்படையில் dhanush மீண்டும் வந்து அந்த மக்களை காப்பாற்றி பிரிட்டிஷ்கார போலீஸு ராஜாக்களால் எல்லாரையும் வழக்கம் போல் சுட்டு கொன்னுட்டு மக்களை காப்பாற்றிடுறாரு. மக்களை வந்து கோவிலுக்குள்ளே போய் ஒரு போன்னு சொன்னோன்னா மக்கள் வந்து கோவிலுக்குள்ளே போய் உட்கார வச்சிடுறாங்க. கோவிலுக்குள்ளே போ போய் உட்காருங்கிறது இப்படி பத்து பேர் அடிச்சு போட்டு போகிற விஷயம் கிடையாது. அடிச்சு போட்டு போகிற விஷயம்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரும்பாலான பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உடல் வலிமைக்கு அடிச்சு போட்டு கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. கோவிலுக்குள் போக விடாமல் வைத்திருக்கக்கூடிய கருத்தியல் தான் அங்கே பிரச்சனை. இன்று இருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஏழு விழுக்காடு சாதியினரும் தனக்கு கீழே ஒரு சாதி இருக்கான்னு நினச்சிட்டு அவன் சந்தோஷமா இருக்கான். தான் தலைக்கு மேலே ஒரு சாதி மிதிக்கிறத பற்றி எந்த சூடு சொரணையும் இல்லாமல் இருக்கான். அதனால தான் அந்த சாதி அமைப்பு மெயின்டைன் ஆகுது. இந்த அடிப்படை இல்லாமல் ஏதோ இவங்கெல்லாம் சண்டை போட்டு ஜெயிச்சு உள்ளே போய் கோயிலுக்குள்ளே போகிறாங்க, எல்லாரையும் அடித்து கொன்னுட்டா உள்ளே போயிடலாம், ஒரு அஞ்சு பேர் தான் எதிரி, இந்த பிரிட்டிஷ் போலீஸு அந்த ராஜா, அவங்கள எதிர்த்துட்டா உள்ளே போயிடலாங்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக ஒரு கோவில் நுழைவு போராட்டம், ஒரு சாதி எதிர்ப்பு போராட்டம், ஒரு ஒரு வர்க்க போராட்டத்தை இவ்வளவு அரசியல் அடிப்படை வரலாற்று பார்வை இல்லாமல் இந்த படத்தில் பதிவு செஞ்சுருக்காங்க. கோயில் நுழைவு போராட்டம்னா இவ்வளோ தான் போல, யாரோ ஒரு ஹீரோ வந்து காப்பாற்றிட்டா அடித்து நொறுக்கிட்டா, உடல் வலிமை இல்லாதனால தான் அவங்க கோயிலுக்குள்ளே போக விடாம இருக்காங்களா? உடல் வலிமைன்னு பார்த்தா அவங்க தானே அந்த கோயிலை கட்டினவங்க, அவங்களுக்கு இல்லாத உடல் வலிமையா? உடல் வலிமை இல்லாத ஒரு குரூப் தானே கோயிலுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்கு. அந்த அரசியலையும் அந்த நபர்கள் யார், கருவறைக்குள் நிற்கின்ற நபர்கள் யார், வராதீங்கன்னு சொல்லி வெளியே நிற்கிற கூட்டம் யாரு, அந்த விஷயம் அந்த அரசியலை வந்து இந்த படம் பேசவே இல்லை. ஒன்மேன் ஆர்மி தான் மக்களோட பிரச்சனைக்கு dhanush அந்த கதாநாயகன் வந்து அடித்து நொறுக்கி ஒரே நேரத்தில் அவர் அவர் வந்தாருன்னா நூறு இரநூறு பேரை ஒரே நேரத்தில் துப்பாக்கி வச்சு டு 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 சுட்டு சுட்டுட்டே இருக்கார்.
இன்டர்வலுக்கு அப்புறம்லாம் வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் தேட்டருக்கு போய் பாப்கார்ன் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வெளியே போயிட்டு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழிச்சு நீங்கள் உள்ளே வந்தால் கூட படம் புரியும். சுட்டுக்கிட்டே இருப்பார் dhanush. நீங்கள் இன்ட்ரோல் இப்போ யூரின் பாஸ் பண்ண போகிறீங்க பாத்ரூமுக்கு, ஒரு நீங்கள் வெளியே கிளம்பும் போது ஒரு பத்து பேரை dhanush கொண்டிருப்பார். பாத்ரூம் போயிட்டு முடிச்சுட்டு வந்து நீங்கள் உட்காரும்போது ஒரு நூற்றம்பது பேரை கொண்டிருப்பார். படம் முடியும் போது ஒரு ஆயிரம் பேரை கொண்டிருப்பார். இதுதான் கதை. இன்ட்ரோலுக்கு அப்புறம் முழுக்க கொண்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதே தான் துப்பாக்கி வச்சு சுட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான் கதை. இதில் என்ன பெரிய காமெடினா, பழைய படத்துலலாம் காமிப்பாங்க தெரியுமா, முக்கியமான கேரக்டர் ஒருத்தர் செத்து போயிடுவார். நம்ம நினைப்போம் இவ்வளோ முக்கியமான கேரக்டரை ஆரம்பத்திலே கொண்டுட்டாங்களேன்னு. கடைசியில் பார்த்தா அவர் கடைசி சீனில் திருப்பி வருவார். எல்லாரும் சொல்லுவாங்க ஆமாம் அவர் செத்துருக்க மாட்டாருன்னு. அதே மாதிரி சிவராஜ்குமார் வந்து இவங்க அண்ணன் dhanush அண்ணன் இவர் கொண்டுட்டா தான் நினச்சிக்கிட்டு இருந்தவர் திருப்பி வந்துடுவார். ஸோ இவர் குற்ற உணர்ச்சியும் நீங்கி விட்டது. சுபம் படத்தில் வந்து கடைசி கிளைமேக்ஸில் எல்லாம் சரியாயிருங்கிறதுக்காண்டி வழக்கமான சினிமா மாதிரி அவரும் திருப்பி வந்துடுவார். அவரும் இவரும் சேர்ந்து ஃபைட் பண்ணுற மாதிரி காட்சிகள் அதுக்கப்புறம். ஸோ இவ்வளோ தான் படம். ஸோ இந்த படத்தில் வந்து ஒரு ஒன்மேன் ஆர்மி, ஹீரோயிசம், வயலன்ஸுங்கிற வழக்கமான சினிமா காம்போ தான் இருக்கே ஒழிய முற்போக்கோ தலித் அரசியலோ சாதி ஒழிப்போ வர்க்க அரசியலோ இல்லை. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த படம் அப்படியான ஒரு விளம்பரம். நானே அப்படி நம்பி தான் போய் படத்தை பார்த்தேன். இந்த படம் பெரியாரிய சிந்தனையை பேசுதியா, அரசியல் விடுதலையா, சமூக விடுதலையா, சாதி அமைப்பிலிருந்து விடுதலையா, பிரிட்டிஷ்காரனிடந்து விடுதலையா, பெரியார் பேசின அரசியலை பேசியிருக்குங்கிற மாதிரி எல்லாரும் போட்டாங்க. அந்த ஒரு சீனை கட் பண்ணி போட்ட உடனே நானும் அப்படி தான் போய் உட்காந்தேன். படத்தில் அந்த மாதிரி கருத்துக்கள் அந்த இயக்குனருக்கே புரியலை. பெரியார் என்ன பேசினார், பகத்சிங்கினுடைய நக்சல்பாரி அரசியல் என்ன, காங்கிரசினுடைய விடுதலை போராட்ட அரசியல் எப்படி இருந்தது, இடதுசாரிகளுடைய விடுதலை போராட்ட அரசியல் எப்படி இருந்தது, முதல் ஒரு கொள்ளையடிக்கிறவனை வந்து ஒரு புரட்சியாளனா காமிக்கலாமா, அப்படி எந்த ஒரு புரிதலும் இல்லை அவங்களுக்கு. ரிபல்னா யார், ஒரு ராபரினா யார், இந்த மாதிரியான எந்த ஒரு பார்வையும் இல்லை. ஒரு லும்பன்னா யார், ப்ரோலிட்டேரியன்னா யார், கேபிட்டலிஸ்ட் யார், புர்ஷுவா யார், ஃபியூடல் மைண்ட் செட்டு, இந்த மாதிரியான கான்செப்ட் விஷயமே தெரியாமல் எல்லாத்தையும் குழப்பி இப்படிலாம் பேசினா இன்றைக்கி ஒரு ட்ரெண்டுங்கிற மாதிரி படத்தை எடுத்துருக்காங்க. இதில் என்ன பெரிய காமெடினா, படத்தில் ஃபெமினிசம்லாம் வரும். கல்யாணங்கிற அமைப்பு, கடவுள், எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு ஒரு பெண் போராளி பேசுறதுலாம் எல்லாம் ஒரு ஒரு சீன் ஒரு ஒரு டயலாக் வருமே ஒழிய அதற்கப்புறம் அந்த பாத்திரமோ அந்த அழுத்தமான காட்சியோ எதுவுமே இருக்காது படத்தில். படம் முழுக்க இந்த மாதிரி அப்பப்போது நீ ஏன் கோயிலுக்குள்ளே போகல, நான்லாம் கோயிலுக்கு போக மாட்டேன், ஏன்னா அவங்க கடவுள் மறுப்பாளராம், இதை அது ஒரு சீனில் காமிப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அது ஒன்றும் பெரிய அழுத்தமான காட்சியாக வேறு தொடர்ச்சியாக வேறு ஒன்றுமே இருக்காது படத்தில். இதுக்கடையில் வந்து அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை கோயிலுக்குள்ளே கூட்டி வாங்கன்னு பேசுகிற ஒரு வசனத்தில் பெண்களே கீழ் ஜாதி தான், எந்த ஜாதியாக இருந்தாலும் பெண்களை வந்து கீழ் ஜாதி தான், பெண்களுக்கு ஜாதி கிடையாதுன்னு ஒரு மிகப்பெரிய டயலாக். அப்படியே அப்போ பெரிய ஃபெமினிச கான்செப்டாக இருக்கே, ஏங்கல்ஸோட குடும்பம் தனிச்சொத்து அரசுங்கிற லெவஞ்சுக்கு இயக்குனர் படிச்சிருப்பாரு அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் அது குறித்து ஒன்றுமே இல்லை. dhanush தான் ஒற்றையால் நின்று ஒரு நூறு பேர் அடிக்கிறாரு. அதில் ஃபெமினிசமும் அந்த அளவுக்கு பெரிய லெவலில் வரலை. இன்னும் சொல்லப்போனால் கடைசியில் இப்படிப்பட்ட டயலாக் பேசுகிற அந்த நடிகை தான் கடைசியில் பழிக்கு பழி வாங்க போகிறேன், இந்த மக்களை அடித்து கொல்லணுங்கிற மாதிரி இதோ அப்படிங்கிற மாதிரி படத்தை கிளைமேக்ஸில் முடிக்கிறாங்க. அப்போ எது குறித்தும் ஒரு தெளிவான பார்வை இல்லை. கம்யூனிசம், நக்சல் அமைப்பு, பெரியாரிய சிந்தனை, சாதி ஒழிப்பு, கோவில் நுழைவு, அனைத்து ஜாதி அர்ச்சகர், எது குறித்தும் பார்வை இல்லாமல் இதெல்லாம் எதனால் தோற்றுவிக்கப்படுகிறது, யார் இதுக்கு பிரச்சனை காரணம், அந்த சனாதனிகள் வைதிக அமைப்புகள் அது குறித்து எந்த ஒரு விமர்சனமும் இல்லாமல் அவர்கள் யாரென்றே காட்டாமல் ஏதோ பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் வந்து கோயிலுக்குள்ள தலித்துகளை விட மாட்டேன்னு சொல்கிற மாதிரி படத்தை எடுத்திருப்பது ரொம்ப நகைச்சுவை. பிரிட்டிஷ்கார காலத்தில் தான் ஒடுக்கப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் படிக்க ஆரம்பித்தாங்க. மருத்துவ வசதியிலிருந்து அடுத்த கட்ட வசதி பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டதெல்லாம் பிரிட்டிஷ் ஆட்சியில் தான் நிறையா நடந்தது. ஆகவே ஏதோ சாதி கொடுமைக்கு காரணமே பிரிட்டிஷ்காரன் தாங்கிற மாதிரி நகைச்சுவையான காமெடியான அற்பத்தனமான வரலாற்றுக்கு முற்றிலும் எதிரான மாதிரி இந்த மாதிரி படங்கள் எடுக்காதீங்க. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து எடுக்கணும்னா எதிர்த்து எடுங்க, அதுலேயும் நிறைய வரலாறு இருக்குது, எல்லாருக்கும் தெரியும் ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ஆனால் அந்த படுகொலைக்கு காரணமான ரவுலட் சட்டத்தை எழுதியவர் குமாரசாமி சாஸ்திரி என்பவர் தான் சேர்ந்து தான் அந்த ரவுலட் சட்டத்தை எழுதியிருக்கார். இதை யாருமே சொல்கிறதில்ல. ஆனால் குமாரசாமி சாஸ்திரி என்பவர் சேர்த்து தான் இங்கே எழுதியிருக்கிறாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, சனாதனத்தை தூக்கி பிடிப்பவர்களும் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை தூக்கி பிடிப்பவர்களும் சேர்ந்து தான் அடக்குமுறைகளை கையாண்டிருக்கிறார்கள், கொடுமையான சட்டங்களை இந்த நாட்டில் கொண்டு வந்திருக்கிறார்கள். இதுதான் உண்மை. பிரிட்டிஷ் காலத்தில் இப்படியாகத்தான் சட்டங்கள் வந்திருக்கிறது. இங்கே அப்பாவி இந்தியர்களை வந்து ஒடுக்கியது வந்து இந்த மாதிரி குமாரசாமி சாஸ்திரிகளும் ரவுலட் போன்ற டயர் போன்ற கொடுங்கோலர்களும் சேர்ந்து தான் இந்த நாட்டில் நடத்தியிருக்கிறாங்க. அவ்வளோ அப்படி ஒரு அரசியலை இங்கே பேசாமல் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் வந்து ஜாதியை கண்டுபிடிச்சிச்சு, ஜ மக்களை கோயிலுக்குள்ளே விடாமல் தடுக்குதுங்கிற மாதிரி ஒரு அரசியலை பேசுவது என்பது வருங்கால தலைமுறைக்கு ரொம்ப தப்பாக கன்வே ஆகும். இருக்கிற எல்லா கணக்கையும் பிரிட்டிஷ்கார மேலே எழுதுகிற மாதிரி ஆயிரும். அவன் வரதுக்கு முன்னாடி இருந்தே ஜாதி கொடுமை இருக்குது, அவன் வரதுக்கு முன்னாடி தீண்டாமை வந்துருச்சு. அம்பேத்கர் சொல்கிறார், கிபி எட்டாம் நூற்றாண்டிலேயே இங்கே வர்ண அடுக்குமுறையின்படி சாதி அமைப்பு இருக்கப்பட்டு விட்டுறது அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர் அபய் துபே சொல்கிறாருன்னு அம்பேத்கர் சொல்லிட்டார். ஸோ சாதிய அமைப்புனா என்ன, வர்க்க போராட்டம்னா என்ன, சுதந்திர பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய எதிர்ப்பு போராட்டம் இங்கே எப்படி நடைபெற்றது, பெரியார் அதில் சொன்ன நுட்பமான அரசியல் என்ன, இதையெல்லாம் எதை பற்றியும் தெரியாமல், ஆனால் எல்லா அரசியலும் நான் பேசுகிறேங்கிற இடத்துல ஒரு டயலாக்கு ஒரு காட்சியில் மட்டும் எல்லாத்தையும் வச்சுட்டு ஓவராலாக பார்த்தீங்கன்னா அது ஒரு விஜயகாந்த் படம், அர்ஜுன் படம், dhanush படம், ரஜினிகாந்த் படம், எம்ஜிஆர் படம், எம்ஜிஆர் படம், ரஜினி விஜயகாந்த் படம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுக்கிற ஒரு dhanush படம். அவரால் மட்டும்தான் சாதிக்க முடியும் அப்படின்னு. அதையும் எப்படி சாதிக்கிறாருன்னா, அவர் பெரிய துப்பாக்கி வச்சுக்கிறாரு. எப்படி தான் துப்பாக்கி கிடைக்குன்னு தெரியல, டுப்பு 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 டுப்புன்னு சுட்டுட்டு இருக்காங்க. இந்த பேன் இண்டியா கான்செப்ட் மாதிரி கிடைக்கிறவனெல்லாம் சுட்டு தள்ளுறது. அவன் கெட்டவன் ஒரு பத்து பேரை சுட்டா இவர் ஒரு ஆயிரம் பேரை சுடுறாரு. ஸோ இந்த படங்கிறது மீண்டும் மீண்டும் சும்மா ஒரு வன்முறை, ஒரு ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் ஹீரோயிசம் இதைத்தான் உருவாக்குது. ஒரு கெத்து, ஒரு ஹீரோ வந்து நூறு பேரை கொலை செய்கிறாங்கிறது தான் அந்த மாதிரி கதையைத்தான் அந்த படம் உண்டு பண்ணுதே ஒழிய, ஒரு ஏதோ மாற்றத்திற்காகவோ முற்போக்கு சிந்தனையோ ஒரு உண்மையிலேயே ஒடுக்குமுறைக்கான மாற்று அரசியல் என்ன என்று எதுவுமே சொல்லலை. இதில் நாட்டார் தெய்வ வழிபாடு, அந்த ஏதோ அந்த மக்களுக்கான ஏதோ ஒரு குலசாமியை வணங்குறாங்க, அந்த குலசாமி சிலையை காப்பாற்ற தான் அவர் போகிறாரு. அந்த குலசாமி சிலையை திறந்து பார்த்தா அது அப்படியே dhanush மாதிரி ஃபேஸ்கட்டில் இருக்குது. அதை பார்த்துட்டு அவன் திருப்பி வச்சுட்டு வந்து இவங்கள்ட்ட கொடுக்குறான். அப்போ ஏதோ ஒன்று இவங்களுக்கு மீண்டும் மீண்டும் யாராவது ஒரு தனி ஒரு மனிதரை துதித்து ஒரு கதை எழுதணும். அரசியல் மாற்றம்ங்கிறது மக்களுடைய எழுச்சியினால் புரட்சினால் நடக்காது. இந்த மாதிரி ஏதோ தனி மனித ஹீரோயிசம், ஒரு தனி மனிதர் வர்றாரு, அது dhanushஆவோ ரஜினிகாந்தாவோ எம்ஜிஆராவோ யாரோ ஒரு நடிகர், ஒரு தனி மனிதர், அவர் வந்து தனி ஆளாக நின்று மக்களை வந்து அப்படி அப்பாவி மக்களை காப்பாற்றுறாரு, அப்புறம் அவர் தெய்வமாயிடுறாரு, அவர் கடவுளாயிடுறாரு. இந்த இதிகாசங்கள், புராணங்கள், மதங்கள் தொன்று தொட்டு சொல்கின்ற கதையைத்தான் captainmillerங்கிற பேரில் இந்த படத்தை வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. இதில் இடதுசாரிகளோ முற்போக்குவாதிகளோ இல்லை சினிமா ரசிகர்களோ கொண்டாடுவதற்கு புதுமையாகவும் ஆரோக்கியமாகவும் எதுவும் இல்லை. வழக்கமான கமர்ஷியல் cinema, கெட்டவனை ஒரே ஒரு ஆள் சேர்ந்து அடித்து கொள்கிற வழக்கமான cinema தான். அதை தாண்டி இதில் புதிய விஷயங்கள் இருப்பதாக நான் பார்க்கல. படம் எடுத்திருக்கிற மேக்கிங் எப்படி இருக்குது அதெல்லாம் அதெல்லாம் ஓகே. அதெல்லாம் இப்போ பிரம்மாண்ட செலவில் அதெல்லாம் நல்லா தான் பண்ணியிருக்கிறாங்க. செட்டு போட்டிருக்கிறது, கோவில் செட்டு, அதெல்லாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. சண்டை காட்சின்னு சொல்கிறத விட துப்பாக்கி காட்சிகள் தான். யாரோ அந்த இயக்கத்தை ஷூட்டிங்கிறத கான்செப்டை தப்பாக சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரெடி ஸ்டார்ட் ஆக்ஷன் ஷூட்டிங்னு சொன்னதுலேருந்து துப்பாக்கியை சுட ஆரம்பிக்க சுட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ cinema ஷூட்டிங்கிறத துப்பாக்கி ஷூட்டிங்னு தப்பாக நினச்சிட்டார் அந்த இயக்குனர். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக சுட்டுக்கிட்டே இருக்காங்க, டொப்போ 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 டொப்போன்னு. வேறு ஒன்றும் கிடையாது. செகண்ட் செகண்ட் ஹாஃபில் சுட ஆரம்பித்தவங்க கிளைமேக்ஸ் வரையும் சுட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ ஷூட்டிங் அப்படிங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். captainmiller சும்மா சுட்டு தள்ளுறாங்க, அதான் அதான் படத்தில் தவிர அதை தவிர்த்து இந்த படத்தில் வேறு கனமான உட்பொருளோ கருப்பொருளோ இருப்பதா எனக்கு தெரியல. இது போன்ற சினிமா குறித்த உரையாடல்கள், சினிமா குறித்த விமர்சனங்கள், அழுத்தமான தரவுகள், வெளிவராத வெளிவர வேண்டிய முக்கியமான பார்வைகள்னு உங்களுக்கு தொடர்ந்து வந்து சேர Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.